எல்லாம் என்ன சந்தோஷம் தெரியுமா? நான்லாம் எவ்வளோ பார்த்துப்பா, ஒரு சமயத்தில் சந்தோஷமாக எடுத்துக்குவேன். இந்த ட்ரெயினில் போனீங்கன்னா ஃபஸ்ட் ஏசியாக இருந்தாலும் இது செகண்ட் ஏசியாக இருந்தாலும் லோயர் பெர்த்து தான் நான் போடுவேன். இந்த லோயர் பெர்த்துக்கு உள்ளே போகிற வரைக்கும் ஒரு கை குழந்தையோட ஒரு அம்மா இருக்கக்கூடாது, என்னை விட மூத்தவர் ஒருவர் இருக்கக்கூடாதுன்னு தான் வேண்டின்னு போவேன். யாராவது ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கு போகிறேன், ஒரு கை குழந்தையோட ஒரு அம்மா உட்காந்துக்குது. ஐயா வணக்கம், உங்களை யூடியூப்பில் பார்க்குறேன், டிவியில் பார்க்குறேன், நீங்கள் லோயரா? இல்லைம்மா நான் அப்புறக்க போயிடுறேன், நீயே படுத்துக்கோ. ஏன்னா இவ்வளோ பாராட்டிட்டு தான் நம்மள. சரின்னு அந்த மாதிரி இங்கே நல்ல மனுஷன் சார் எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? பெட்டை விரிச்செடுத்து படுத்துடுத்து இந்த சங்கிலியில் ஒரு முனையும் அந்த சங்கிலியில் ஒரு முனையும் கட்டி ஒரு புடவையை கட்டி தூளியாக்கி குழந்தைய தூக்கி அதில் போட்டு அது நிம்மதியாக தூங்குது. நான் அப்புறம் இருந்து பார்க்குறேன் அந்த குழந்தைய, அது தூங்கலை, அது என்ன பார்க்குது, நான் அவன் அதை பார்க்குறேன். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பார்த்துருந்தா அது என்ன நினச்சதே தெரியல, குழந்தை அழ ஆரம்பிச்சுட்டு. எட்டி பார்த்தா இந்த அம்மா ஆனந்தமாக தூங்குது. பாவம் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நான் அந்த ரெண்டு புடவையினுடைய அமைப்பையும் சேர்த்து பிடிச்சி அந்த கேப்பில் இந்த சீட்டுக்கு அந்த சீட்டுக்கு இருக்கிற கேப்பில் இப்படி இப்படி தாளாட்டிங்கிறேன் மேலேருந்து. அந்த அம்மா சொல்லுது, தலை இடிக்காமல் பார்த்து ஆட்டுங்க சாருன்னு.